இது வந்து ஒரு நல்ல, அதாவது நியூட்ரலான ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான
உண்மை உண்மை.
மற்ற இதெல்லாம் வந்து நம்ம இப்போ நீங்க சொன்ன அரிசி கூட இந்த பூச்சி பிடிச்சி போயிருமோ வண்டு பிடிச்சி போயிருமோங்கிற பயமெல்லாம் இருக்கும்.
ஆமா ஆமா
இதெல்லாம் ஒரு இல்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்ட் அடிச்சு போட்டா போதும்.
ஆமா.
இதெல்லாம் பெயிண்ட் அடிச்சு போட்டா போதும்.
சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த உங்களோட பொருளே கிடைக்காம நிறைய பேர் சுத்துவாங்க.
ஆமா ஆமா. இப்போ பார்த்தீங்கன்னா தை மாதம் இன்னைக்கு இப்போ பசங்களை 4-5 பேரை ரெடி பண்ணி இந்த வருஷத்துக்கு போதும் போதும் போட்டுட்டு இருக்காங்க பசங்க.
ஆமா ஆமா.
தை முகூர்த்தத்துக்கு போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
சூப்பரான பிஸ்னஸ் நம்ம.
இதுக்கே வந்து கவர்மெண்ட்ல மானியம் உண்டு. இப்ப நீங்க பண்றீங்க இல்லையா, இதுக்கு வந்து மூலப்பொருள் வாங்குறதுக்கு வந்து கிக் லோன் தர்றாங்க. ஸோ இப்போ இது எப்படி தெரியும்னா, எங்க நிறுவனத்துக்கு நாங்க வந்து இது வாங்கியிருக்கோம், PMGPன்னு சொல்லக்கூடிய prime minister employment generation programme கீழே என்னோட மனைவியை பதிய வச்சு நாங்க வந்து வேலை உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து அந்த மானியத்தோட கூடிய லோனை வாங்கியிருக்கோம் எங்களோட கம்பெனிக்கு. அப்ப வாங்கும்போது வந்து இது உதாரணமா வந்து அந்த பேங்க் மேனேஜர் சொன்னது வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு வாடகை பாத்திரம் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்க ஒரு நிறுவனத்துக்கு நாங்க இதுக்கு முன்னாடி லோன் கொடுத்துருக்கோம், இப்போ அடுத்தது உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. ஸோ இப்போ இதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த வாய்ப்புகளை வந்து நம்ம வந்து கொஞ்சம் இப்போ நீங்க வந்து இப்போ ரொம்ப வருஷமா அதுல உழைப்ப போட்டிருப்பீங்க. அந்த லாபமா
10 வருஷமா செஞ்சு 10 வருஷமா இப்போ 2-3 வருஷம் நம்ம ஆளுங்க ஒரு தொழிலை கண்டினியூ பண்றதுங்கிறது நீங்க சொல்ற மாதிரி ஒரு நேரத்துல சலிப்பு ஏற்படும். ஆனா இந்த சலிப்பு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம் என்னன்னா நம்மளை எழுப்பி கொண்டாந்து காசை கொடுத்துருப்பாங்க.
ஆளு இப்ப நீங்க வந்து இப்ப லாபகரமா ஒரு தொழில் போகுதுங்கிறத நீங்க சொல்றீங்கன்னாக்க அப்போ அந்த அளவுக்கு நீங்க போனதுனாலதான் அதை மகிழ்ச்சியா சொல்றீங்க. இல்லைன்னா நானே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்ப்பா, இதை ஏன்ப்பா நீ வர்ற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கஷ்டம் என்னங்கிறத யாரும் சொல்ல மாட்டாங்க. எதனால அந்த அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும். இப்ப நான் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன ரீசன் சொன்னேன்னா, இயற்கை பொருளை விற்பனை பண்ண முடியல, அதனால ஒரு அங்காடி ஓபன் பண்ணணும்னு ஒரு காரணம் எனக்கு உருவானுச்சு. ஒரு பெரிய தேவை இருந்ததா நான் பார்த்தேன், அதனால அதை நான் உருவாக்குறேன். இப்போ ஒரு தொழிலை நீங்க கைவிடணும்னாக்க என்ன எதனால கைவிடணும்? சில பேர் இப்போ வந்து அதை தொழில் பண்ணிட்டு இருந்தவர் அந்த குடும்பத்துல இறந்து போயிருப்பாரு, அடுத்தது அந்த தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க, இருக்காம இருப்பாங்க, அதனால அந்த தொழிலை கைவிடுவாங்க. இல்ல அப்படின்னாக்கா வந்து அந்த தொழில் நடத்திட்டு இருந்தவர் வயது முதிவா இருக்கும், அவருக்கு வந்து பையன் எவ்வளோ சொல்லியிருப்பாரு, பையன் கேட்க மாட்டாரு, அடுத்தது எடுத்து நடத்துறதுக்கு அதுல விருப்பம் இல்லாம இருக்கும், அதனால அதை விட்டுருவாங்க. ஸோ அதனால ஒரு விஷயத்தை நம்ம கைவிடுறதுக்கு முன்னாடி பாருங்க, 4 வருஷம் ஒருத்தர் உழைப்பு போட்டு 5வது வருஷம் விட்டுருவார் பிசினஸ். 4 வருஷம் அவர் பண்ணிடுவாரு, 5வது வருஷம் இல்ல என்னால முடியல நான் விட்டுட்டேன் அப்படின்ட்டுருவாரு. ஸோ எல்லாமே அப்படின்னா அந்த புதையல் கதையில சொல்ற மாதிரி புதையல் எடுக்கிற வரைக்கும் ஒருத்தர் தோண்டி இருப்பாரு, ஐயோ இங்க புதையல் இல்லைன்னு போயிடுவாரு. ஆனா கூட வந்தவர் ஒரு 2 அடியை தோண்டி அந்த புதையலை எடுத்துட்டு போயிடுவாரு. ஸோ அதனால அந்த உழைப்புங்கிறத வந்து நம்ம முழுசா போட்டுட்டோம், அதோட பலனை நம்ம வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிடுவோம், இது ஓடாத பிசினஸ், இது வந்து வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறதே நம்ம முடிவு பண்ணிடுறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய வாரிசுகளுக்கு நம்மளுடைய தொழிலை வந்து திருப்தியா அவங்கள்ட்ட சொல்லி அந்த கம்யூனிகேட் இருக்கணும்.
ஆமா
வாலிப நான் படுற கஷ்டத்தை நீ படக்கூடாதுடா, நீ என் கஷ்டம் என்னோட போகட்டும் அப்படின்னே சொல்லி சொல்லி தான் நம்ம அடுத்தபடியான வாலிபர்களை நம்ம தொழிலுக்கு தயார்படுத்தாம விட்டுறோம்.
ஆமா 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 ஆமா. விவசாயத்துல எப்படி சொன்னாங்கன்னாக்க வந்து, இப்ப நான் தான் ஏறு ஓட்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ இன்னைக்கு போப்பா எப்படியாவது படிச்சு பெரிய ஆள் ஆயிரு அப்படின்னு. அங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆனவன் எல்லாமே வந்து 10 ஏக்கர் நான் விவசாயம் வாங்கியிருக்கேன், இடம் வாங்கியிருக்கேன், 20 ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன் போரோட, காஞ்சிபுரம் பக்கத்துல நான் கீரை விவசாயம் பண்றேங்கன்னு எவ்வளவு பேர் பேட்டி எடுத்து போடுறாங்க. அதை வந்து டிவி சேனலும் யூடியூப் சேனலும் அதை ஒரு பெருமையா போடுறாங்களே. இப்ப நம்ம ஊர்ல நம்ம தாத்தா பண்ணாத விவசாயத்தை அவங்க எல்லாம் பண்ணிட்டாங்க, முதலீடே இல்லாம விவசாயம் பண்ணாங்க. இப்ப இவங்க வந்து இப்ப நம்ம வந்து சாஃப்ட்வேர் கம்பெனில சம்பாதிச்ச காசை கொண்டாந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தாத்தா வந்து ஒரு ரூபா முதலீடு இல்லாம விவசாயம் பண்ணவங்க எல்லாம் இருக்காங்க. எரும மாட்டை ஓட்டி எரும சாணி அள்ளி கொள்ளையிலே போட்டு அதுலயே வந்து விவசாயம் பண்ணவங்களாம் நல்லா இருக்காங்க. ஆஸ்பத்திரினா என்னன்னு தெரியாது. எங்க தாத்தா இறக்கும் போது 108 வயசு அவருக்கு. சிஸ்டம்ல என்ட்ரி போட முடியல, ஏன்னா ஏஜ் லிமிட்டே 90 தான் வச்சிருந்தாங்க அவங்க. 108 வயசு அவருக்கு. சர்ஜரி பண்றவர் கேட்டாரு, உங்களுக்கு அவருக்கு ப்ரெஷர் சுகர் எதுவுமே கிடையாது, நல்லா ஆரோக்கியமா இருந்தவர். ஒரே ஒரு ஹெர்னி ஆப்ரேஷன் மட்டும்தான் அவருக்கு பண்ணோம். அவரோட உணவு முறை என்னன்னு பாத்தீங்கன்னா, சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிருவாரு, சூரிய உதயத்துல சாப்பிடுவாரு, சூரிய உதயம் மறைஞ்ச உடனே சாப்பாட்டை முடிச்சிருவாரு, அவ்வளவுதான். இதை மட்டும் தான் அவர் பண்ணாரு. என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவாரு, நீங்க மைதா கொடுத்தாலும் சாப்பிடுவாரு, பரோட்டா கொடுத்தாலும் சாப்பிடுவாரு. சொல்லுவாங்கல்ல, இது கெடுதல் அது கெடுதல்னு, அதெல்லாம் எதுவுமே கெடுதல்னே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா நம்மளோட பாடி சக்கரை, உடல் சக்கரை எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, சூரிய வெப்பம் உருவாகும் போது நம்ம உடம்பு உஷ்ணம் உருவாகும், சூரிய உதயம் மறையும் போது உஷ்ணம் உடம்புல இருந்து குறைய ஆரம்பிச்சிடும். இந்த டயத்துல தான் நம்ம சாப்பிடணும். நான்வெஜ் வந்து 2 மணி 3 மணிக்கு மேல சாப்பிடக்கூடாது. 2 மணியோட நான்வெஜ் முடிச்சிடணும். நான் 2 மணிக்கு மேல நீங்க நான்வெஜ் சாப்பிடுறீங்க அப்படின்னாக்க அது சயின்டிபிக்கா வந்து நம்ம பாடி வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாது, ஸ்ட்ரகிள் பண்ணும். நம்மளோட குடல் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணும். ஸோ அந்த நாட்டு மருந்து லைன்ல வந்ததுனால அது சம்பந்தமா தேடல் அதிகமானதுனால நமக்கு வந்து இப்போ உடல் ரீதியா உடம்பை எப்படி நம்ம வளப்படுத்தி வச்சுக்கிறது, இப்போ எல்லா பிசினஸ் மேனுக்கும் இன்னைக்கு ஒரு பெரிய அவசியமான ஒண்ணா இருக்கு. இவரு பஞ்சமூர்த்தி என்னென்ன பார்க்கும்போது நான் சொன்னேன்ல, அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா அந்த தொழில இருக்காரு. ஒரு பேனர் எழுதுறதுல இருந்தே நான் வந்து அவருக்கு போயிட்டு பேனர்லாம் எழுதி கொடுப்பாரு எங்களுக்கு விசேஷத்துக்குலாம். அவர் வந்து தொடர்ந்து இந்த நிறுவனத்துல இருக்காரு. நான் அவர்கிட்ட இன்னைக்கு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா காலையில எழுந்திரிச்சு வாக்கிங் போனாரு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு. இப்ப ஒரு பிசினஸ் மேன் அப்படின்னாக்கா நம்ம வந்து உடம்ப பாக்குறதும் பெரிய விஷயமா இருக்கு. தொழில வந்து நம்ம வந்து அதிகமா கவனம் செலுத்தும் போது உடம்ப நம்ம விட்டுறது மாதிரி ஆயிடுது. என்ன காரணம்னா அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை நம்ம வந்து அனலைஸ் பண்ணி நான் சொன்ன அவர்கிட்ட என்னோட பார்வை நீங்களே பாக்குறீங்கன்னா அதான பெரிய தப்பு அப்படின்னு. மார்க்கெட்டிங் நீங்க பண்றீங்க, கஸ்டமரை ரிசீவ் பண்றது நீங்க பண்றீங்க, டெலிவரி பண்றது நீங்க பண்றீங்க, எப்படின்னா ஒரே ஆளு எல்லா ரோலையும் பண்ண முடியும்? அதுக்கு தனி ஆளா நீங்க போடணும், நீங்க நிர்வாகம் மட்டும்தான் பண்ணணும். அதுக்குரிய ஆளா நம்ம போட்டு தானே நம்ம பண்ணணும். ஒரே மாஸ்டர் வந்து சாம்பாரும் வச்சு சட்னியும் வச்சு இட்லியும் சுட்டு தோசையும் சுட்டு காபியும் பண்ணாக்கா அந்த ஹோட்டல் எத்தனை நாளைக்கு நடத்த முடியும்? ஒரு 10 நாள் நடத்தலாம், ஒரு மாசம் நடத்தலாம். ஒரு அவங்களோட மனைவியோ இல்ல ஒரு வேற கூட இருக்கிறவங்க யாராவது சப்போர்ட் இல்லாம ஒரு ஹோட்டலை நிறுவனத்தை நடத்தவே முடியாது. இந்த மாதிரி ஒரு நிறுவனம்னு வந்துட்டாலே அதுக்குரிய ஆட்கள் நம்ம போடணும். எல்லாருமே எல்லா வேலையும் செய்ய, ஒரே ஆள் எல்லா வேலையும் செய்யணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. அதை வந்து ஒரு பெரிய மெச்சூர்ட் பிசினஸ் மேன் வந்து நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போகணும் நம்ம நிறுவனம் அப்படின்னாக்கா இதை கண்டிப்பா செய்யணும். நம்ம இல்லைனாலும் நம்ம தொழில் நடக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நம்ம போயிடணும். நான் இங்க உட்காந்துருக்கேன், எனக்கு என்னோட கடையில ஆள் இருக்காங்க, நான் அவங்களுக்கு என்ன வேலை கொடுத்துட்டு வந்தேன், இப்ப நான் ஒரு 2 மணி நேரம் மீட்டிங்ல இருக்கப்பா, எனக்கு எதுவும் கால் பண்ணாதீங்க, இத்தனை கஸ்டமர் இன்னைக்கு வருவாங்க, அவங்களுக்கு எல்லாம் இவ்வளவு கொடுத்துருங்க, இவ்வளவு ஸ்டாக் ஆர்டர் போட்டுருங்க அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப நம்மள அவங்க தேட மாட்டாங்க. நிறுவனம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. இப்ப வெளிப்படைத்தன்மை வந்து ரொம்ப ஜாஸ்தி. இன்னைக்கு கேமரா இருக்கு, உங்களுக்கு மொபைல்ல கேமரா எனேபிள் பண்ணிக்கலாம், நீங்க எங்க போனாலும் உங்க கடையை நீங்க நிர்வாகம் பண்ணிக்கலாம். நிறைய சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் நீங்க ரன் பண்ணீங்க போதும், நீங்க டோட்டலா எவ்வளவு சேல்ஸ் ஆயிருக்கு, எவ்வளவு ப்ராஃபிட், எவ்வளவு லாஸ் எல்லாத்தையுமே நீங்க உங்க மொபைல்லே பாத்துக்கலாம். ஸோ இது வந்து இப்ப இன்னைக்கு ஒரு பெரிய டெக்னாலஜி வளர்ந்தது வந்து பெரிய வாய்ப்பா நம்ம அதை பயன்படுத்திக்கணும். இதை வந்து கண்டிப்பா மிஸ் பண்ணிடக்கூடாது. இதை நம்ம பண்ணும்போது நமக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் நமக்கு உருவாகும்.